திரு OPS டைரக்டா போட்டிடுறாரு, என்ன விஷயம்? நீங்க இது போட்டிடுவீங்கன்னே நாங்க நிறைய பேர் எதிர்பார்க்கல.
50 ஆண்டு காலம் இருவரும் மாபெரும் தலைவர்கள் உருவாக்கி வளர்த்த இயக்கம். இப்படி வரலாற்றில் பதிவு பெற்ற இடம்பெற்றிருக்கின்ற அனைத்திந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சட்ட விதிகள், அந்த சட்ட விதிகளைத்தான் 50 ஆண்டு காலமாக புரட்சித் தலைவர் அவர்களும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களும் கடைப்பிடித்து அது அனைத்து நிலைகளும் தொண்டருடைய மனதிலே பதிய வைத்திருக்கிறார்கள். தலைவர் விதியை பல விதிகளை உருவாக்கினார்கள். ஆனால் இந்த பொதுச் செயலாளர் என்ற பதவி யாரால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், அந்த விதியை மட்டும் திருத்தம் செய்யவோ மாறுதல் செய்யவோ ரத்து செய்யவோ அந்த விதியில் சேர்த்திருந்தார்கள்.
கூடாது.
ஆனால் இன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் என்ற பதவியை போட்டியிடுபவர்கள் 10 மாவட்ட செயலாளர் முன்மொழிய வேண்டும், 10 மாவட்ட செயலாளர் வழிமொழிய வேண்டும், போட்டியிடுகின்ற 5 ஆண்டுகளும் தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் இருக்க வேண்டும் என்ற சட்டத்தை திருத்தினார். திருத்தக்கூடாது என்று புரட்சித் தலைவர் சொன்ன அந்த வேத வாக்கினை, மாண்புமிகு அம்மா அவர்கள் கடைபிடித்து வந்த வேத வாக்கினை திரு பழனிசாமி அவர்கள் தொண்டர்களின் உரிமையை காலிலே போட்டு மிதிக்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்டதின் காரணமாகத்தான் நான் இந்த இரண்டாம் தர்ம யுத்தத்தை தொண்டர்களின் உரிமையை காக்கின்ற இயக்கமாக, குழுவாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வந்தது, எதிர்நோக்கி வந்தது. அதை எதிர்நோக்கி நாங்கள் கலந்து தலைமை கழக கலந்து பேசினோம். இந்த தேர்தலில் நாம் போட்டியிட வேண்டும், தொண்டருடைய விருப்பத்தை அறிய வேண்டும், மக்களுக்கு நம்முடைய ஆதரவு இருக்கிறதா என்று தெரிய வேண்டும். நாங்கள் சென்ற இடமெல்லாம் நீங்கள் ஆரம்பித்திருக்கின்ற இந்த தொண்டர்களின் இயக்கம், தொண்டர்களை காக்கின்ற இயக்கம் மக்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிறது, தொண்டர்களின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது என்று வெகுவாக பாராட்டி வாழ்த்து சொன்னார்கள். அதன் காரணமாக இந்த தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று முடிவு செய்தோம். தொண்டர்களை இந்த நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடச் செய்தால் அவர்கள் பல பொருளாதார சிக்கல்களை சந்திக்க வேண்டும் என்ற நிலை என் மனதில் ஏற்பட்டது.
ம்
அதனால் நானே இந்த தேர்தல் களத்தில் நிற்க வேண்டிய எண்ணத்தின் அடிப்படையில் நான் இந்த தேர்தலில் நின்றிருக்கிறேன்.
ம்.